கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பாக கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்தில் கிராஃப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் கண்காட்சி மற்றும் விற்பனையின் துவக்க விழா நடைபெற்றது. கோவையில் செயல்பட்டு வரும் கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் கிராஃப்ட் பஜார் என்னும் கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்திய கைவினைப் பொருட்கள் கலைஞர்கள் மற்றும் நெசவாளர்களை ஊக்குவிக்கவும் அவர்களின் தயாரிப்பில் உருவான பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யவும் இந்த கண்காட்சி நடத்தப்படுகிறது. இவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி, பொருட்களை வடிவமைத்தல், சந்தை விற்பனையை மேம்படுத்துதல் போன்றவைகளுக்கு உதவி வருகிறது. இந்த ஆண்டு கிராஃப்ட் பஜார் கண்காட்சி கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்தில் இன்று துவங்கியது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஆறு நாட்கள் நடைபெறவுள்ள இக்கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்கள் பங்கேற்று தங்களது தயாரிப்புகளை நேரடியாக விற்பனை செய்கின்றனர். இதில் துணி வகைகள், கைவினைப் பொருட்கள் அதிக அளவில் இடம்பெற்றுள்ளது. இங்கு கலைப்பொருட்கள், பிச்வாய், கவாட், மதுபானி, பாட், பட்டச்சித்ரா, வார்லி, கோண்ட் ஓவியங்கள், பங்களா, பட்டச்சித்ரா, குருவாயூர் முரல்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளது. மேலும் கைவினைப் பொருட்களான பித்தளை, கண்ணாடி, மரங்களால் ஆன ஓவியங்கள், கலைப்பொருட்கள், பாசிகள், வளையல்கள், டோக்ரா போன்றவை இடம்பெற்றுள்ளன. சுடிஸ், ரீட், கழிவு துணை மே மேட்டுகள், உலர்ந்த மலர்கள் என பல்வேறு கைவினைப் பொருட்கள் கண்காட்சியில் இடம் பிடித்துள்ளது.
அப்பா வந்து இந்த தடவை ஆந்திராவிலிருந்து வாரங்கல்லிருந்து வந்திருக்காங்க பாபின் லேஸ்ன்னு. அவங்க வந்து யூரோப் மாநிலத்துக்கு, யூரோப் தேசத்துக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். அப்போ அந்த கோவிட் பிற்பாடு யூரோப்லேருந்து ஆர்டர் வர நின்று போச்சு. இப்போ கிரியேட்டிவ் டிக்னிட்டின்னு ஒரு ஆர்கனைசேஷன் கிராஃப்ட் கவுன்சிலோட இணைஞ்சு பண்ணுறாங்க. அந்த ஊரில் ஒரு ஆயிரம் குடும்பங்கள் அதை நம்பி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பாபின் லேஸ் செய்கிறவங்க ரெண்டு பெண் கலைஞர்கள் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்து கொஞ்சம் ஆதரவு தேவை அவங்களுக்கு.